வணக்கம். ஜோதிடத்தில் இந்த சொல் பேச்சு கேட்காதவர்கள் நிறைய பேரண்ட்ஸ் வந்து இன்றைக்கி கேட்கக்கூடிய கேள்வி என்ன, சார் என்னுடைய சன்னோ மகளோ என்னுடைய பேச்சை கேட்க மாட்டேங்கிறாங்க, இங்கேயா இருந்தாலும் சரி வெளிநாட்டில் வளர்ந்தவர்களும் சரி, அது ஜாதகத்தில் எப்படி இந்த காம்பினேஷன் பார்ப்பது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெயின் ஃபஸ்ட்டு ரூல் வந்து விதி என்னென்னா, எந்த லக்னத்தில் ஒருவர் பிறந்திருந்தாலும் லக்னத்தில் ராகு இருக்க பெற்ற ஜாதகர்கள், இல்லை புதன் இருக்க பெற்ற ஜாதகர்கள், இல்லை இந்த ரெண்டு கிரகமே இருக்க பெற்ற ஜாதகர்கள் இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. அவங்க அவங்களுடைய பாணியில் தான் இருப்பாங்க, படிப்பு எல்லாமே. அதனால் அவங்கள வந்து நாம் நம்மளுடைய தாட்ஸை வந்து பேரண்ட்ஸ் வந்து திணிக்கக்கூடாது. அதே மாதிரி இதில் விதிவிலக்கு என்னென்னா, இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பமான இந்த ஸ்திர லக்னக்காரர்களுக்கு லக்னத்தில் ராகு புதன் இருந்தாலும் ஓரளவுக்கு சொல் பேச்சு கேட்பாங்க, கட்டுப்படுவாங்க, பெரியவங்க சொன்னால் கேட்டுக்குவாங்க. சில பேர் கேட்டுக்கிற மாதிரி நடிப்பாங்க இந்த ராகு தசையெல்லாம் வந்தால். ஸோ அதுவும் இருக்குது. அதே மாதிரி கன்னி லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த லக்னாதிபதி புதன், அதே மாதிரி மிதுன லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு லக்னாதிபதி புதன். இந்த புதனுடைய லக்னத்தில் பிறந்தவர்கள் நார்மலாகவே வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும்னு அந்த தாட்ஸ் எல்லாமே இருக்கும், சுதந்திரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. யாரும் அவர்களுடைய சித்தாந்தத்தை இன்னும் மற்றவர்களுடைய இதில் புகுத்த முடியாது. அதே மாதிரி அங்கே ராகுவும் இருக்குது அப்படின்னா ரொம்ப பிடிவாத குணத்தோடு தான் இருப்பாங்க. நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, ஃபேஸ்புக், இன்ஸ்டா ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி.